Hi friends, welcome to Yashikar. நம்மளோட மூன்று முடிச்சு சீரியல் கரண்ட்டாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க நம்மளோட ஸ்வாதி குண்டா. அவங்க எல்லாருக்குமே தெரியும். ரொம்பவே சூப்பராக நடித்து நம்ம எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்ச ஸ்வாதி ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராமில் வந்து லைவ் வந்திருந்தாங்க. ஆனால் என்னால் அந்த லைவை வந்து சேவ் பண்ண முடியல. மெமரிஸும் கம்மியாக இருந்துச்சு. அதே மாதிரி நான் பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன். அதனால் லைவை மட்டும் பார்த்துட்டேன் என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஸ்வாதி வந்து லைவ் வந்த ரீசன் வந்து 3 ரீசன்னால் லைவ் வந்திருந்தாங்க. ஒரு ரீசன் வந்து என்னென்னா, மெய்யழகன் வந்து அவங்க மூவியில் வந்து நடிச்சிருந்தாங்க, அவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மூவி ரிலீஸ் ஆனிச்சா அதை போய் பார்த்துட்டு வந்தாங்களாம். ஓகே நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்தாங்களாம். ஏன்னா ஒரு சின்ன 2 மினிட்ஸ் எபிசோட் தானே அவங்க வந்திருப்பாங்க, அதனால நார்மலாக தான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் மெய்யழகன் இப்போ ஓடிடியில் வந்ததுக்கப்புறமா மக்களோட அன்பும் ரெஸ்பான்ஸும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த அண்ணன் தங்கச்சியோட அந்த பாண்டிங், என்னோட ஆக்டிங்கை பற்றி அவ்வளோ பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு நன்றி அப்படின்னு சொல்லி Aravind Swamy sir, Karthik sir, director sir எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நம்மளோட ER ஃபேமிலி, அதாவது ஈரமான ரோஜாவே வந்து நியர்பை வந்து லாஸ்ட் டே ஷூட்டிங் முடிஞ்சு லாஸ்ட் எபிசோட் டெலிகாஸ்ட் வந்து டிசம்பரில் நடந்துச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நியர்பை 1 இயர் வந்து ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த அன்பு இப்போ வரைக்கும் அவங்க போடுற எடிட்ஸு, ஃபேன் பேஜஸ் கொடுக்குற அன்பு அதெல்லாம் வந்து அப்படியே திக்குமுக்கு ஆட வைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து சொல்லியிருந்தாங்க. நானும் திருவுமே ரொம்ப ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறோம், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்பயுமே கொடுத்துட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே போல் ஸ்வாதி இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. மூன்று முடிச்சு சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீரியல் நடிச்சதுக்கு அப்புறமா அவங்க வர ஃபர்ஸ்ட் லைவ் இதுதானா. நீங்கள் ER ஜோடிக்கு கொடுத்த அதே சப்போர்ட்டும் ஆதரவும் இந்த ஜோடிக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். என்னோட இந்த ப்ராஜெக்ட்க்கும் உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் வேணும். ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. அந்த சப்போர்ட் இன்னுமே அதிகமாகணும். 600K வந்து ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்களாம், அதுக்கும் வந்து அவங்க நன்றி சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி வந்து 600K ஆயிருக்கு. எல்லாமே உங்கள் அன்புனால தான் நடந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. Thank you so much அப்படின்னு சொல்லி அவங்களோட ரசிகர்களுக்கு நன்றி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு ஸ்பெஷலான ஒரு அப்டேட்டும் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன்.